இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுகிறது என kallakurichi கள்ளசாராய பலி சம்பவத்திற்கு கடுமையாக கோபப்பட்டுள்ளார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள். kallakurichi கருணாபுரம் பகுதியில் விஷசாராயம் குடித்து முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் எழுபதற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்ற அச்சமும் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தமிழ்நாட்டையே மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. பாக்கெட் சாராயம் விற்ற கோவிந்தராஜ் கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து இருநூறு லிட்டர் விஷ சாராயம் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதனை ஆய்வு செய்ததில் அதில் மெத்தனால் கலந்துள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. தமிழக அரசு இதை கூறியுள்ளது. இந்த வழக்கின் விசாரணை சிபிசிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மற்றும் kallakurichi மாவட்ட எஸ்பியை சஸ்பெண்ட் செய்துள்ள தமிழக அரசு மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் செய்துள்ளது. kallakurichi மாவட்ட ஆட்சியராக இருந்த ஸ்ரவன்குமார் அவர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புதிய ஆட்சியராக எம் எஸ் பிரசாந்த் அவர்களை நியமித்துள்ளார். எஸ்பியாக இருந்த சமய் சிங் மீனா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு புதிய எஸ்பியாக ரஜத் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் kallakurichiயில் கள்ளசாராயம் குடித்து பலியானோர் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல்நலம் பெற விருப்பம் தெரிவித்துள்ளதோடு கள்ளசாராயத்தை தடுக்க தவறிய அரசையும் சாடியுள்ளார். இது குறித்து அவரது சமூக வலைதள பக்கத்தில் kallakurichi மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளசாராயம் அருந்திய இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் காலமான செய்தி மிகுந்த அதிர்ச்சியும் மனவேதனையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல்நலம் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்திலிருந்து இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்களின் இந்த பதிவு தற்போது அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.